ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு உரம் தான் கொடுக்க போகிறோம். செடிகளில் ஃபஸ்ட்டு நீங்கள் தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா மண் காஞ்சதுக்கப்புறம் ஊற்றுங்க. இப்போ பனி நேரமாக இருக்கா, அதனால நான் என்ன செய்கிறது, இப்போ வெயில் வந்த அப்புறம் தான் செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறது. ஏன் கேட்டீங்கன்னா பனி விழுந்து செடி எல்லாமே ஒரு இதாக அப்படியே குளிர்ச்சியாக தான் இருக்கும். அதனால் பனியெல்லாம் போய் அதுக்கப்புறமா கொஞ்சம் வெயில் வந்த பிறகு தான் என்ன செய்யணும், செடிகளுக்கு தண்ணி கொடுக்கணும். இந்த பாருங்கள், இப்போ நல்லா வெயில் வந்துருச்சு. கொஞ்சம் செடியில் மண்ணெல்லாம் என்ன செஞ்சிச்சு, கொஞ்சம் காஞ்சிருக்கு. காஞ்சதை பார்த்து தான் என்ன செய்யணும், நம்ம தண்ணி விடணும். ஏன் இல்லைனாக்கும் நமக்கு வேரழுகல் வந்துடும். இந்த பனியும் நம்ம தண்ணி நிறையா ஊற்றணும்னா சரி வேரழுகல் வர ஆரம்பிச்சிடும். இப்போ தான் இங்கே பாருங்கள், பிச்சு பூலாம் பூக்க ஆரம்பிக்காக. கொஞ்சம் வெயில் படுது, அதனால் கொஞ்சம் பூ வருது. இதெல்லாம் நல்லா வெயிலில் வைக்கணும். நமக்கு இந்த வீட்டில் வந்து வெயிலே அவ்வளோவா கிடைக்கல. நானும் இந்த பாருங்கள் வெயிலை பார்த்து தேடி தேடி தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். வெயிலில் வச்சாலாம் நல்லா சிறப்பாக வருது. அதே மாதிரி இங்கேயும் பாருங்கள், மல்லிகைப்பூ எங்கே வெயிலில் வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், வீட்டில் இந்த சைடு லெஃப்டில் வந்து கொஞ்சம் வெயில் அடிக்கும் கார் செட்டு பக்கத்தில். ஆனால் இங்கே குளுக்க தூக்கி 3 தொட்டியும் வச்சுருக்கேன் மல்லிகைப்பூ கண்ணுவை. வச்சதுக்கப்புறம் என்ன செய்யுது, நல்லா புது தளிர் வர ஆரம்பிச்சிருக்கு. தெரியுதான்னு பாருங்கள். வெயிலில் தான் தினம் தினம் என்ன செய்கிறேன், ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் வச்சு எடுக்கேன். அதே மாதிரி இங்கிட்டு கனகாமரத்தை இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கேன், வெயிலில் தூக்கி வச்சுருக்கேன். அதுவும் என்ன செய்யலை, கரண்டுக்கிட்டே போச்சு. வெயிலில் வச்சுருக்கேன். ஏன்னா புதுசாக நட்டோம்ல ரோஜா கன்று, அதையும் வெயிலில் வச்சுருக்கேன். வெயிலில் வச்சா தான் புது தளிரே வரும், அதுக்காக வச்சுருக்கேன். அதனால் கூடுமான வரைக்கும் எல்லா செடியும் வெயில் படுற இடத்துல வைங்க. அது மேக்சிமம் மல்லிகைப்பூ செடிக்கு வைக்கவே செய்யணும். பூச்செடி ஃபுல்லுமே வெயில் இருந்தால் தான் சிறப்பாக வரும். வாங்க இன்றைக்கி என்ன உரம் கொடுக்கலான்னு பார்ப்போம். கூடுமான வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் வியூவர்ஸ். அப்புறம் தான் உங்களுக்கும் பெனிஃபிட்டு, எங்களுக்கு வீடியோ போடுறவங்களுக்கும் ஒரு பெனிஃபிட்டாகவும் இருக்கும். வாங்க இப்போ பார்ப்போம். என்ன கேட்டால், இந்த அரிசி கழுவும் தண்ணி பருப்பு கழுவும் தண்ணி என்ன செஞ்சுட்டேன், 3 நாளாக எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா நம்ம வேற ஒரு உரமாக ஊற்றிக்கிட்டே இருந்தோம்ல, அதனால தண்ணியை எடுத்து வச்சுட்டேன். அதுக்குள்ளே வாழைப்பழத்தோல், கொஞ்சம் காய்கறி தோல், டீ தூள், நம்ம நேற்று இஞ்சி வெட்டினோம்ல, இந்த பாருங்க தண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை வந்து நம்ம என்ன செய்வோம், தண்ணியில் கலந்துக்கிடுவோம். கலந்துக்கிட்டு இதில் அந்த வாழைக்காய் வெட்டினோம்னா அந்த வாழைக்காய் வெட்டின தோல், உருளைக்கிழங்கு வேக போட்டோம்னா அந்த தண்ணி, எல்லா தண்ணியுமே என்ன செஞ்சுருக்கேன் எடுத்து வச்சு இதைத்தான் என்ன செய்ய போகிறேன், இன்றைக்கி செடிகளுக்கு கொடுத்து விட போகிறேன். இது வந்து நல்லா வேர்க்கால என்ன செய்யணும், ஊற்றி விடணும். ஊற்றி விட்டோம்னா சரி செடி நல்லா சிறப்பாக வரும். அதனால் எப்பயுமே சரி அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி எதையுமே என்ன செய்யாதீங்க, கீழே ஊற்றாதீங்க. இப்படி எடுத்து வச்சிருங்க. ஒரு 3 நாள் ஆனாலும் ஒன்றும் பரவாயில்ல. ஏன்னா நமக்கு புளிச்சா மட்டும்தான் அதில் வந்து நுண்ணுயிர்கள் பெருகும். அதனால் நான் எப்பயுமே எந்த தண்ணியுமே கீழே ஊற்ற மாட்டேன். 2 நாள் 3 நாள்னாலும் சரி எடுத்து வச்சிருவேன். ஒரு ஒரு சட்டியாக தூக்கி தூக்கி வச்சு இங்கே கொண்டாந்து கூட இந்த கார்டன் பக்கத்தில் வச்சுருவேன். வச்சுட்டு கூட அதுக்கப்புறமா நம்ம எப்போ ஊற்றணுமோ அப்போ கூட ஊற்றிக்கிறது.
இந்த வெண்டைக்காய் செடி பட்டு போச்சு. இதை பிடுங்கிட்டு வேற செடி நடணும்னு பார்க்கேன். இதில் போய் பாருங்க, இவை எப்படி கொடி பற்றி போயிருக்காங்கன்னு. இந்த இது அவரைக்கொடி, கொடி அவரை இதில் பற்றி போயிருக்காங்க. இங்கே பாருங்க, அவரைக்காய் எப்படி கிடக்குன்னு பாருங்க. இப்போதைக்கு இதுலேயே 4 அவரைக்காய் கிடக்குது. நம்ம உரம் வந்து இயற்கை உரம் கொடுக்க கொடுக்க நமக்கு ஒரு லாபம் தான் வருது. அது நம்ம வீட்டிலேயே இருக்கிற உரத்தை தான் கொடுக்கும். கடையில் எதுவும் வாங்கிலாம் கொடுக்கல. நம்ம வீட்டிலேயே நம்ம தயார் பண்ணி கொடுக்குறோமா, நம்ம ஆர்கானிக்காக காய்கறி பறித்து சமைக்கும் போது அதில் ஒரு சந்தோஷம். அதனால் கூடுமான வரைக்கும் இயற்கை உரமாகவே கொடுங்க. அதே மாதிரி செடிகளுக்கும் என்ன செய்யுங்க, நல்லா மண் காஞ்சது பார்த்துட்டு தண்ணி ஊற்றுங்க. சொத சொதன்னு தண்ணியாக இருக்கும்போது என்ன செய்யாதீங்க, ஊற்றாதீங்க. ஊற்றினா சரி செடியில் வேரழுகல் வந்துடும். அதையும் நீங்கள் கவனிச்சுக்கோங்க. செடி நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கு. பூக்களுக்குமே இந்த பாருங்க, செவந்தி பூக்கு வெயில் சரியா இல்லாதனால தான் இன்னும் பூக்காமல் இருக்காங்க. இதையும் நான் முன்னாடி தான் தூக்கி வைக்கணும் உங்களுக்கு. பட்டர்ஃப்ளை வர்றாங்க பாருங்க. நம்ம தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சோடனே அந்த தண்ணிக்கும் அதுக்கும் அப்படியே வேகமாக வர்றாங்க. இந்த பட்டர்ஃப்ளை நமக்கு வந்து ஹெல்ப் பண்ண வர்றாங்க. இந்த இது இங்கே எடுத்து கீழே வச்சேன்ல, அதுவும் திருப்பி நல்லா வேர் வந்து பற்றிக்கிடுச்சு உங்களுக்கு. நல்லா வாடாமல் தான் நிற்கிது. நான் இங்கேயே பூ பூச்சுன்னா கூட கொஞ்சம் பட்டர்ஃப்ளை வரும். பட்டர்ஃப்ளை வந்துச்சுன்னா சரி, நமக்கு சீக்கிரமாக பூக்கள் எல்லாமே காய்களாக மாறும். இந்த வெண்டைக்காய் செடி அதுக்குள்ளே பாருங்கள், மொட்டு வரப்போகுது பாருங்க. சின்னதாக தான் இருக்குது, மொட்டு வரப்போகுது. ஏன்னா நம்ம வந்து அடி உரமாக தொழு உரம்லாம் கொடுத்து தான் நம்ம மண் கலவை ரெடி பண்ணுறோமா, அதனால என்ன செய்யும், செடி நல்லா சிறப்பாகவே வரும். சீக்கிரமாகவே நமக்கு பூவும் காயும் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கூடுமான வரைக்கும் எப்பயுமே இயற்கை உரம் பயன்படுத்துங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இந்த செம்பருத்தி குச்சி ஒடிச்சு கொண்டாந்து வச்சேன்னு சொன்னேன்ல விவர்ஸ், இங்கே பாருங்க மொட்டு பெருசாகிட்டே வருது பார்த்தீங்களா? அப்படின்னா வேர் பிடிக்குதுன்னு அர்த்தம். அதே மாதிரி மல்லிகைப்பூ குச்சி வச்சேன், அதுவும் எப்படி தழுத்துருக்குன்னு பாருங்க. அது வந்து குண்டு இந்த ரோஸ் மல்லின்னு சொல்லுவாங்களா, ரோஜாப்பு மாதிரி நல்லா பெருசாக வரும். அந்த மல்லி பக்கத்து வீட்டில் இருந்துச்சு. அவங்ககிட்ட வந்து குச்சி வாங்கிட்டு வந்து 3 இதாக பிரித்து வச்சேன். 2 இது நல்லா தழுத்துருச்சு. இன்னொன்று முனைய வச்சேன். இந்த பாருங்க, இது லேசாக தான் தழுத்துருக்கு. பார்ப்போம் வருதான்னு பார்ப்போம், வந்தால் நமக்கு லாபம்தான். இது இந்த அழகு பூ பர்பிள் கலரு, இது பக்கத்து வீட்டில் பிடிங்க அந்த வச்சேன்னு சொன்னேன்ல, அதுலேருந்து விதை போட்டு இங்கே பாருங்க எவ்வளோ விதை முளைச்சிருக்குன்னு. இதுவும் நாளைக்கு வந்து இது பூத்துரும்.
எவ்வளோ சூப்பராக இருந்திருக்குன்னு பாருங்க. இந்த புதினா அன்னைக்கு குச்சி எடுத்து நட்டினோம்ல, இது எவ்வளோ தலை தலை. இந்த இடத்துல கொஞ்சம் வெயில் அடிக்கும். காலையில் ஒரு 7 மணிக்கு போல் வெயில் வரையுமே அடிக்கும். அதனால் இங்கே தூக்கி வச்சுருக்கேன். வெயில் பட்டாதான் எந்த செடியுமே சரி நமக்கு ஸ்டார்ச் என்னமோ சொல்லி உருவாக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா? உருவாக்கி செடி வளர்கிறதுக்கு உதவி செய்யுமாங்களா? சூரியன்லேருந்து வர்றதை எடுத்துக்கிட்டு நமக்கு நல்லா வளரும். எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்க. பாவக்காய் இங்கே பாருங்கள், வரிசையாக பாவக்காய் கிடக்குது. நான் அப்போ தான் பார்த்தேன். இந்த பாருங்கள், தெரியுதான்னு பாருங்கள். இந்த ஒன்றா, அதுக்கு கீழேயே இன்னொன்று கிடக்கு. இந்த பாருங்க, 2 பாவக்காய். இந்த ஒன்று கிடக்கு பாருங்க. இது 3. வீட்டில் அப்படியே குட்டி குட்டியாக வருது பாருங்க. அதேமாரி இதுலேயும் குட்டி குட்டியாக தான் பாவக்காய் கிடக்கு. இந்த செடி சாஞ்சு அப்படியே இவங்களோட ஜாயிண்ட் அடிக்க போகிறாங்க. இங்கே பாருங்க, இதுலேயும் இந்த குட்டி குட்டியாக பாவக்காய் கிடக்கு பாருங்க. இந்த இருக்கு பாருங்க. எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக ஒரு நாளைக்கு அறுவடை பண்ணால் ஒரு 10 பாவக்காய் கிடைக்கும். 10 பாவக்காய்னாலும் சரி, நம்ம ஒரு நாளைக்கு புளிக்குழம்பு வச்சுக்கிடலாம். பாவக்காய் புளிக்குழம்பு. இதில் அன்னைக்கு கத்திரிக்காய் தேடும் போது கிடைக்கல, நேற்று தான் பார்த்தேன். இதில் 2 கத்திரிக்காய் ஒளிஞ்சிக்கிட்டு கிடக்காக. அது இன்னொரு நாளைக்கு நம்ம அந்த அடியில் கிடக்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க. இது இன்னொரு நாளைக்கு நம்ம என்ன செய்யணும், ஹார்வெஸ்ட் பண்ணணும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Jothi Farming. இப்போ தான் பப்பாளி எனக்கு மீன் அமிலமும் கொடுத்ததுக்கப்புறம் பப்பாளியில் ஒரு ஒரு கணுவுலேயும் 4-5 பூ வச்சுருக்குது. வரிசையாக காய் வரும்னு நினைக்கிறேன். முதல்ல 2 தடவை பூத்து உதிர்ந்துருச்சு, இப்போ சிறப்பாக வருது. கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.